அண்மை செய்தி, Kingdom திரைப்படத்தில் இலங்கை தமிழர்களை அவதூறாக சித்தரிக்கப்பட்டுள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக வருத்தம் தெரிவித்திருக்கிறது பட தயாரிப்பு நிறுவனம். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். தமிழக மக்களின் உணர்வுகளை மதிப்பதாக கூறி பட தயாரிப்பு நிறுவனம் வருத்தம் தெரிவித்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். அண்மையில் வெளியான vijay devarakonda நடிப்பில் வெளியான Kingdom திரைப்படத்தில் இலங்கை தமிழர்கள் குறித்து தவறான கருத்துக்கள் சித்தரிக்கப்பட்டதாக கூறி தற்போது அதற்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறது பட தயாரிப்பு நிறுவனம். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். Kingdom படத்தில் இலங்கை தமிழர்களை அவதூறாக சித்தரித்ததாக எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து அந்த நிகழ்வுக்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறது பட தயாரிப்பு நிறுவனம். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். சித்தாரா என்டர்டெயின்மெண்ட்ஸ் நிறுவனம் Kingdom படத்தில் இலங்கை தமிழர்களை அவதூறாக சித்தரிக்கப்பட்டுள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டிற்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். வணக்கம் ஆனந்த், தற்போது Kingdom திரைப்படத்திற்கு எழுந்த அந்த இலங்கை தமிழர்களை அவதூறாக சித்தரிக்கப்பட்டதற்கு தற்போது Kingdom பட தயாரிப்பு நிறுவனம் வருத்தம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். பிரபல தெலுங்கு நடிகரான vijay devarakonda நடிப்பில் கடந்த வாரம் திரையில் வெளியான படம் தான் Kingdom. இந்த படத்தில் இலங்கை தமிழர்களை தவறாக திட்டமிட்டதாக கூறி நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் பல்வேறு கண்டனங்களை எடுத்து போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருந்தனர். இந்த நிலையில்தான் தற்பொழுது படத்தயாரிப்பு நிறுவனமான சித்தாரா என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் இதற்கான வருத்தம் தெரிவித்து அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் Kingdom திரைப்படத்தின் சில காட்சி அமைப்புகள் மற்றும் மக்களின் உணர்வுகளை காயப்படுத்தியதாக கேள்விப்பட்டோம். தமிழ் மக்களின் உணர்வுகளை நாங்கள் மதிக்க மிகவும் மதிக்கிறோம் என்று அவர்கள் அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இந்த கதை முற்றிலும் கற்பனையான கதை என்றும் படத்தில் மறுப்பு பகுதியை குறிப்பிட்டுள்ளோம் என்பதையும் அவர்கள் உறுதியளிக்கிறோம் என்பதையும் இந்த இந்த அறிக்கையின் மூலம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். Kingdom திரைப்படம் எந்த ஒரு அமைப்பினரையும் மக்களையும் துன்புறுகிறதோ அதுக்காக நாங்கள் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் பட தயாரிப்பு நிறுவனமான Kingdom திரை சித்தாரா என்ற நிறுவனம் தற்பொழுது இந்த அறிக்கையின் மூலம் தங்களது வருத்தத்தை பதிவு செய்திருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ஆனந்த்.